நீங்கள் வந்து முட்டை வியாபாரம் பண்ணுறீங்களாண்ணே?
முட்டை
கடைகளுக்கு கொண்டு போய் போடுவீங்க. ஆ. மதிய சாப்பாடு வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவீங்களா?
வீட்டுக்கு கொண்டு வந்துடும்.
சரிண்ணே.
கடையில் செட் ஆகாது.
ஆ. இன்றைக்கி என்ன சாப்பாடுண்ணே?
இன்னைக்கு கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பா? ம். வேறு?
கருவாட்டு குழம்பு வேறு பருப்பு கூட்டு மாதிரி வச்சுருக்காங்க.
பருப்பு கூட்டா? ம்.
ஆமாம்.
நமக்கு சொந்த ஊர்ண்ணே?
சொந்த ஊர் குளத்தூர்.
குளத்தூரா? சரி. வீட்டிலேருந்தே எப்பயும் கொண்டு வந்துடுவீங்கண்ணே?
ஆமாம், டெய்லி வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவோம். மதிய சாப்பாடு வீட்டில் இருந்தால்.
வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவீங்க. ஆ. இன்னைக்கு கருவாட்டு குழம்பு, பருப்பு கூட்டா?
ஆமாம், சொரக்காய் போட்டு.
சுரக்காய் போட்டதா? சுரக்காய் போட்ட பருப்பு கூட்டு. ஆ. உங்கள் வீட்டிலேருந்து அப்படி கொண்டு வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் ரொம்ப பிடித்தமான சாப்பாடுனா எதுண்ணே உங்களுக்கு?
வீட்டிலேருந்து கொண்டு வரது எல்லாமே பிடிக்குது.
எல்லாமே பிடிக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுன்னா குழம்புனா?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. ம்.